திமுக பாஜகவை விட தமிழக வெற்றிக் கழகத்தை அதிகமாக விமர்சித்து வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான். விஜய் குறித்து தனிப்பட்ட முறையிலும் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில், சீமான் குறித்து பேசவே கூடாது என உறுதியாக இருக்கிறாராம் விஜய். மேலும் சீமான் குறித்தோ நாம் தமிழர் கட்சி குறித்தோ இரண்டாம் கட்ட நிர்வாகிகளும் பேசக்கூடாது என ஸ்ட்ரிக்ட் உத்தரவு போட்டுள்ளார் என்கின்றனர். தமிழக அரசியலில் புதிய வரவான விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறார். நடிகராக இருந்தபோதே விஜய்க்கு அரசியல் ஆசை இருந்தது. அதனால் தான் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றியதோடு, அதனை அரசியல் கட்சியாகவும் மாற்றியிருக்கிறார். ஒரே ஆண்டில் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தி இரு பெரும் கட்சிகளையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். குறிப்பாக மதுரையில் நடைபெற்ற மாநாடு இதுவரை இல்லாத அளவு மிக பிரம்மாண்டமான முறையில் அரங்கேறியது. அதிமுக திமுக போன்ற கட்சிகளே அந்த மாநாட்டை வியந்து பார்த்தன. இது ஒருபுறம் இருக்க மாநாட்டில் விஜயின் பேச்சு தமிழக அரசியலில் புயலை கிளப்பியது. திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என அனைத்து கட்சிகளும் விஜயின் பேச்சு குறித்து தான் ஒரு வாரமாக பேசி வந்தன. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் சமூக வலைத்தளங்களில் விஜயின் பேச்சை கடுமையாக ட்ரோல் செய்தனர். அதுமட்டுமல்லாமல் இடும்பவனம் கார்த்திக், சாட்டை துரைமுருகன் போன்றவர்களும் விஜயின் பேச்சை தொடர்ந்து விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. எல்லாவற்றையும் விட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான், கடந்த ஓராண்டாகவே விஜய் குறித்து மிகக் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். விஜய் அரசியலுக்கு வருவதற்கு முன் என் தம்பி விஜய் அரசியலுக்கு வரட்டும் என பேசிய சீமான், விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு அவரை மிகக் கடுமையாக சாடி வருவது கவனிக்கத்தக்கது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சீமான் சந்தித்து பேசினார். அதற்கு பிறகு விஜயின் மீதான அட்டாக் அதிகமாகி இருக்கிறது. மத்தியில் ஆளும் பாஜக, மாநிலத்தில் ஆளும் திமுகவை விட இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜயை சீமான் ஏன் இவ்வளவு காட்டமாக விமர்சிக்கிறார் என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் பெரியார் கொள்கைகளை முன்னெடுத்ததால் விஜயை சீமான் விமர்சிக்கிறார் என்றும் சொல்கின்றனர். இந்த நிலையில் இதுவரை பாஜக, திமுக, ஏன் அதிமுகவை கூட விமர்சித்து பேசிய விஜய் இதுவரை சீமான் குறித்து எதுவுமே பேசவில்லை. என்ன நடக்கிறது தமிழக வெற்றிக் கழகத்தில் என விசாரித்தபோது சில தகவல்களை பகிர்ந்து கொண்டனர் அக்கட்சியினர். மத்தியில் ஆளும் பாஜகவையும் மாநிலத்தில் ஆளும் திமுகவையும் தான் நான் எதிர்க்க வேண்டும். அப்போதுதான் வலுவான எதிர்க்கட்சி என்ற தோற்றம் ஏற்படும். ஆண்ட கட்சிகளையும் எதிர்க்கட்சிகளையும் விமர்சிப்பதால் தேவையில்லாமல் எதிரிகள்தான் கிடைப்பார்கள். மற்றபடி அரசியல் ரீதியாக ஒன்றும் கிடைக்கப்போவதில்லை. மேலும் நாம் தமிழர் போன்ற ஆட்சிக்கு வராத கட்சிகளையும் வாக்கு சதவீதம் இல்லாத கட்சிகளையும் விமர்சித்தால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும் என்பதை விட நேரத்தை வீணடிக்க வேண்டாம். எனவே சீமான் குறித்து நானும் பேசமாட்டேன். கட்சியின் இரண்டாவது நிர்வாகிகளும் பேசக்கூடாது என விஜய் உத்தரவு போட்டுள்ளார் என்கின்றனர் தமிழக வெற்றிக் கழகத்தினர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.